அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிக அற்புதமான நிகழ்வாக இந்த பங்குனி மாதத்தில் மிக சிறப்பாக ஜென்ம ராசியில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைய போகின்றன. அதற்கு பிறகு இந்த ஆறு கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகின்றன. எனவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் என்பது தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி ஜென்மராசிக்குள் சனி நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நுழைகிறார். தற்போது திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் மிக விரைவில் வக்ரகதியில் திரும்புகிறார். அதற்கு பிறகு மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் முழுமையாக ஜென்மசனியாக அமர்கிறாருங்க. இந்த தருணத்தில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் கூட பெரிய அளவில் சிரமமும் பிரச்சனையும் நிச்சயமாக இயலாது. எனவே ஜென்மசனி என்று கவலை கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. நட்சத்திர பயிற்சியை சந்திக்க போகிறார். அடுத்த மாதத்தில் குரு பயிற்சியும் நடைபெற போகிறது. எனவே மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமத்திலும் இருக்கும் போது ராகு விரயத்தை நோக்கியும் கேது யோகஸ்தானத்தை நோக்கியும் நகர்வது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை விலக்கி முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வளர்ச்சியும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைவதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் போன்றவற்றை முற்றிலுமாக நீங்கி நல்ல பல மாற்றத்தை நிச்சயமாக செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த வேளையில் மார்ச் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை ஜென்மத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ஜென்மத்திலும் அதற்கு பிறகு ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். எனவே மீனராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பு உறுதியாகவே சில நேரங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகளை விலக்கி எளிதில் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் உடல் நலத்திலும் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அலைச்சல் இல்லாமல் செய்ய வேண்டும் என்றால் திட்டமிட்டு அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த தருணத்தில் ஜென்மத்தில் வக்ரகதியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே அடுத்தடுத்து அதிரடியான நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த கிரகநிலைகளின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. சந்திரன் பனிரெண்டு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் நல்ல மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. விரய சனியின் ஆதிக்கம் குறையக்கூடிய இந்த தருணமாக இருப்பதால் உறுதியாகவே விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். அவற்றை தவிர்க்க முடியாது. ஆனால் அத்தனையும் சுப விரயங்களாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உண்டு என்பதை ஜென்மராசியில் வலம் வரக்கூடிய பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்துல வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் உறுதியாகவே எதிர்கால நலனை கருத்தில் கொள்ளக்கூடிய திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். விரயங்கள் அனைத்தும் முதலீடாகவும் சுப முறையங்களாகவும் மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். எனவே பல்வேறு வகையான விரயங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் சௌகரியமையும் உருவாக்கிக் கொள்வதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிதி சார்ந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் சற்று கணிசமாக ஏற்படுவதற்கும் குறைவதற்குமான சூழல் உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் எந்த சூழல் வந்தாலும் அவற்றை திறன்பட கையாள வேண்டும் என்பதை தான் உறுதியாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. இருந்தாலும் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விரும்பக்கூடிய நிகழ்வு தடையில்லாமல் கைகூடுங்க. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்களும் மிக சிறப்பாக கைகூடுவதோடு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். எளிய மருத்துவ சிகிச்சையால் குணம் பெறுவதோடு பல்வேறு வகையான தடை நிறைந்த பணிகளை கூட இந்த தருணத்தில் திறன்பட சிறப்பாக மேற்கொண்டு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. அலுவலக பொறுப்புகள் நீங்கள் நினைத்தபடி சாதகமாக அமையும். சக பணியாளர்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிக சாதகமாக அமைய போகிறது. சிறு முயற்சியிலேயே நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்வதற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாகவே விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக தொழில்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக அமையும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் உங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகுவதோடு புதிதாக பல்வேறு வகையான பணிகளை துணிந்து மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது. உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாது உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பும் செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான யோகம் கலைத்துறையில் உண்டு. பல மடங்கு விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு ஆதாயத்தை நிறைவாக ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் இந்த தருணத்தில் பெற முடியும் என்பதை கிரகநிலைகளின் அற்புதமான மாறுதல் தெய்வத்தின் சக்தியால் உறுதியாக கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மைகள் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் சிறப்பாக அமையும். உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் நிறைவாக விவசாயம் சார்ந்த பணிகளில் கிடைக்கும். அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக இந்த தருணத்தில் உண்டு. சொத்துக்களை விற்கக்கூடிய வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.